வணக்கம். இன்னைக்கு நாம அகத்திய மாமுனிவரோட காலத்தால் அழியாத சில போதனைகளை பத்தி பார்க்க போறோம். பணம் முக்கியமா? உண்மையான ஆன்மீக அனுபவம்னா என்ன? சரணாகதிங்கிறதோட உண்மையான அர்த்தம் என்ன? வாங்க, இந்த கேள்விகளுக்கான பதில்களை தேடி ஒரு பயணம் போலாம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். அகத்தியர் ரொம்ப பளிச்சுன்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. பைத்தியக்கார மனுஷன்தான் பணம் தான் முக்கியம்னு சொல்லுவான் அப்படின்னு. யோசிச்சுப்பாங்க, இந்த ஒரு வரி நம்ம மனசுல இருக்கிற பல எண்ணங்களை கேள்வி கேக்குது இல்லையா? வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா போவோம். முதல்ல பணம் எனும் மாயை. ஏன் அவர் பணத்தை ஒரு மாயன்னு சொல்றாரு? ஏன்னா நம்மளோட ஆன்மீக பயணத்துக்கு இதுதான் முதல் தடையா இருக்குன்னு அவர் ரொம்ப ஆணித்தரமா நம்புறாரு. அவரோட எச்சரிக்கை ரொம்பவே நேரடியானது. அதாவது பணத்துக்கு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருந்தா அது நம்மள ஆன்மீகத்துல வளர்க்காதான். அதுக்கு பதிலா பேராசை, பொறாமைனே தேவையில்லாத குணங்களை தான் நம்மகிட்ட சேர்க்கும். அவரோட வார்த்தைகள்ல சொல்லணும்னா நாம பாவத்தை சம்பாதிச்சுக்குவோம். இங்க விஷயம் பணம் சம்பாதிக்கிறது இல்ல, அதை நாம எந்த மனநிலையோட துரத்துறோங்கிறது தான். சரி, அப்போ பணத்தோட மாயலேந்து வெளியே வந்துட்டா நாம எதை தேடணும்? அகத்தியர் சொல்றாரு, மெய்யான தரிசனம் வேணும்னு. ஆனா இந்த உண்மையான தரிசனம்னா என்ன? நாம சினிமாவுல பாக்குற மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குமா, இல்ல அது வேற மாதிரி இருக்குமா? இங்க தான் அகத்தியர் ஒரு சூப்பரான வித்தியாசத்தை சொல்றாரு. உண்மையாவே தெய்வீக அனுபவம் கிடைச்சவங்க அமைதியாயிடுவாங்களாம், அவங்களோட அகங்காரம் அழிஞ்சிடும். ஆனா சும்மா பெருமை பேசுறவங்க நான் பார்த்துட்டேன்னு ஊருக்கெல்லாம் சொல்லிட்டு திரிவாங்க. பாத்தீங்களா, அந்த அமைதிக்கும் இந்த ஆரவாரத்துக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குன்னு? அவரே இத ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. இறைவனையோ சித்தர்களையோ பார்த்துட்டா நீங்க நிச்சயம் மௌனமாயிடுவீங்க, அதுக்கப்புறம் அதிகமா பேச மாட்டீங்க. அப்போ உண்மையான ஆன்மீகம்ங்கிறது தம்பட்டம் அடிக்கிறதுல இல்ல, அந்த ஆழ்ந்த அமைதியில தான் இருக்குன்னு புரியுது.
சரி, அந்த அமைதியான நிலையை எப்படி அடையிறது? அந்த தரிசனத்தை எப்படி பார்க்கிறது? அதுக்கு அகத்தியர் காட்டுற வழிதான் சரணாகதியின் பாதை.
சரணாகதி இது வெறும் வார்த்தை கிடையாது, இது ஒரு மனநிலை. அதாவது எல்லாத்தையும் நான் தான் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறத விட்டுட்டு ஒரு பெரிய சக்தி நம்மள வழி நடத்தும்னு முழுசா நம்பி நம்மளே ஒப்படைக்கிறது தான் சரணாகதி. அப்படி முழுசா சரணடைகிறவங்களுக்கு அகத்தியர் ஒரு பெரிய வாக்குறுதி கொடுக்கறார். நீங்க இப்படி சரணாகதி அடைஞ்சிட்டா நானே உங்களை வழி நடத்துலேன்னு சொல்றார். இது எவ்வளோ பெரிய ஆறுதல் இல்லையா? நாம தனியா இல்ல, வழிகாட்ட ஒருத்தர் இருக்காருங்கிற நம்பிக்கை.
ஆனா இங்க ஒரு குழப்பம் வருது இல்லையா? நம்ம ஆசைகளையே விட்டுடணும்னா அப்புறம் நாம என்னதான் கேக்குறது? யோசிச்சு பாருங்களேன்.
பிரச்சனையே இங்க தான் ஆரம்பிக்குது. அகத்தியர் சொல்ற மாதிரி இன்னைக்கு பணம் கேட்போம், நாளைக்கு வேற ஏதாச்சும் கேட்போம். நம்மளோட ஆசைகளுக்கு முடிவே கிடையாது. இது ஒரு முடிவே இல்லாத ரங்கராட்டினம் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும். இந்த ரங்கராட்டினத்திலிருந்து எப்படி இறங்குறது?
அந்த ரங்கராட்டினத்துக்கு ஒரு ஸ்டாப் இருக்கு. அதுதான் நம்ம ஆன்மீக பயணத்தோட இலக்கு, பக்குவத்தின் நிலை.
பக்குவம்னா என்ன? அது ஒரு ஆன்மீக மெச்சூரிட்டி. எதுவுமே கேட்க தேவையில்ல, ஏன்னா நடக்கிறதெல்லாம் சரிதான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிற ஒரு நிலை. இது புதுசா எதையும் அடையறதில்ல, இருக்கிற உண்மைய அப்படியே ஏத்துக்கிறது.
பக்குவம் வந்த ஒருத்தரோட மனநிலை எப்படி இருக்கும்னு தெரியுமா? ரொம்ப சிம்பிள். நடக்கிறதும் அவன் செயலே, நடக்காததும் அவன் செயலே. வெற்றி தோல்வின்னு எதையும் பிரிச்சு பார்க்காம எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கற ஒரு மனநிலை தான் இது.
இந்த மாதிரி எல்லாத்தையும் ஏத்துக்கிற மனநிலை வந்துடுச்சுன்னா அப்புறம் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேக்குற எண்ணமே வராது. ஆசைகள்ல இருந்து விடுதலை கிடைக்கும் பொழுதுதான் நமக்கு உண்மையான மனநிறைவு கிடைக்குது.
கடைசியா அகத்தியரோட இந்த போதனைகள் நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வியை வைக்குது. எல்லாமே இறைவனோட செயல்னா அப்போ நாம எடுக்கிற முடிவுகளுக்கு, நம்மளோட தேர்வுகளுக்கு என்னதான் அர்த்தம்? இதுதான் இந்த பயணத்தோட மைய புதிரே. இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.